அஸ்ஸலாமு அலைக்கும். Hello friends, welcome to Samayal Manam. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஸ்பாஞ்ச் கேக், அதாவது பிளெயின் கேக் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஓவன் இல்லாமல் குக்கர்லேயே ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ஸ்பாஞ்ச் கேக் செய்கிறதுக்கு முதல்ல சேர்க்க போகிற பொருள் பார்த்திங்கன்னா நாலு முட்டையோட வெள்ளை கருவை மட்டும் முதல்ல தனியாக எடுத்துகிட்டு அதை அந்த பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து ஃப்ளஃபியாக வரணும், அந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங்கில் லோ ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஹை ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட எலக்ட்ரிக் பீட்ரு இல்லை அப்படின்னா நீங்கள் ஹேண்ட் விஸ்க் இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு கூட நீங்கள் பீட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஃப்ளஃபியாக வர்ற மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு பவுட்ரு பண்ண சர்க்கரை வந்து சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. சர்க்கரையை வந்து மொத்தமாக சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு கப் சர்க்கரையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட நாலு முட்டையோட மஞ்சள் கருவையும் சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸும் சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா வந்து பீட் பண்ணிக்கோங்க. முட்டையோட வெள்ளைக்கரு கூட அந்த மஞ்சள் கருவும் சேர்ந்து நல்லா கலந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்கறதுனால அந்த முட்டையோட ஸ்மெல் வந்து கேக்கில் இல்லாமல் இருக்கும். உங்ககிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் ஏலக்காய் பவுடர் கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். முட்டையை வந்து முழுசாக சேர்த்து பீட் பண்ணி செய்கிறத விட இந்த மாதிரி வெள்ளைக்கரு தனியாக மஞ்சள் கரு தனியாக பீட் பண்ணி செஞ்சிங்கன்னா கேக் வந்து ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஸ்பாஞ்சியாக வரும். பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்திருந்த மஞ்சள் கரு வெள்ளைக்கரு எல்லாம் இந்த அளவுக்கு நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. கேக் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எப்போயுமே நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் அந்த மாதிரி வாசனை உள்ள எண்ணெயாக வந்து சேர்த்துக்க கூடாது. அந்த வாசனை வந்து கேக்கில் வரும். வாசனை இல்லாத இந்த மாதிரி ரீஃபைண்ட் ஆயிலாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட மாவு பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். முதல்ல சேர்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா இதை சலிச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு ஹேண்ட் விஸ்க் வச்சு இந்த மாதிரி ஒரே பக்கமாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடித்து வந்து பீட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒரே பக்கமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற மாவு முட்டை எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. மாவோட டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரீமியாக ஸ்மூத்தாக இருக்கணும். நம்மளோட கேக் மாவு வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ இது இருக்கட்டும்.
இப்போ இந்த கேக் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்திருக்கேன். அதில் உள்ளே வந்து ஆயில் இல்லைன்னா பட்டர் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. குக்கரோட எல்லா பக்கத்துலேயும் படுற மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கேக் வந்து ஒட்டாமல் வரும். இப்போ இதுக்குள்ளே ஒரு பட்டர் ஷீட் ஒன்று வச்சுக்கலாம். வச்சுட்டு இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கேக் பேட்டரை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக டேப் பண்ணி கொடுத்துக்கோங்க. உள்ள பபிள்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா அது வந்து சேம் ஆயிரும். இப்போ அடுப்பை வந்து ஆன் பண்ணிவிட்டு அதில் வந்து நல்லா அடிங்கனமான தோசை தவா வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த தவாவை வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தவா மேலே இந்த ப்ரெஷர் குக்கரை வச்சுட்டு இந்த குக்கரை வந்து மூடிடுங்க. குக்கர் மூடியில் வந்து கேஸ்கெட் போட்டுக்கோங்க. ஆனால் மேலே வந்து விசில் வந்து வைக்கக்கூடாது. இப்போ அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷத்துக்கு இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ கரெக்டாக நாற்பது நிமிஷத்துக்கு அப்புறமா அந்த கேக்கை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா கேக் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. கேக் வெந்திருக்கான்னு வந்து செக் பண்ணுறதுக்கு ஒரு டூத்பிக் இல்லைன்னா கத்தி, ஸ்பூன் இந்த மாதிரி ஏதாவது வச்சுட்டு இந்த மாதிரி குத்தி பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டாமல் வரணும். இப்போ இந்த கேக் வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கேக் வந்து நல்லா ஆறி வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்குறப்பவே தெரியும் இது கேக் வந்து எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. இப்போ ஒரு கத்தி வச்சுட்டு ஓரங்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்து விட்டுடலாம். இப்போ இந்த கேக் அப்படியே வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். கேக் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி பட்டர் ஷீட்டை வந்து ரிமூவ் பண்ணிங்கன்னா கேக் வந்து உடையாமல் வரும். பார்த்திங்கன்னா நம்மளோட கேக் கொஞ்சம் கூட ஒட்டாமல் கரைஞ்சி போகாமல் ரொம்பவே சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளோட ரொம்ப ரொம்ப சூப்பர் சாஃப்டான ஸ்பாஞ்ச் கேக் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அதுவும் ஓவன் பயன்படுத்தாமல் ரொம்ப ரொம்ப ஈஸியாக குக்கர்லேயே ரொம்ப டேஸ்டியான ஸ்பாஞ்ச் கேக் வந்து ரெடி பண்ணியாச்சு. கேக் பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு பார்க்குறப்பவே தெரியும் இது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நீங்களும் இதே அளவுகளோட இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. வேறொரு ரெசிபியில் சந்திக்கலாம். Bye bye.